என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். காணொலி பற்றின மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவிடுங்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக திமுகவின் கதவை தட்டியதாக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி நேரடியாக திமுகவிற்கு அழைப்பு விடுத்ததாக ஒரு தவறான செய்தியை ஒரு தொலைக்காட்சியிலே பதிவிட்டிருக்கிறார். ஒருவேளை அது உண்மைதானா, அல்லது ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அந்த செய்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்த அந்த நேர்காணலில் அவர் மேற்கோள் காட்டி கூறிய அந்த விஷயம் உண்மைதானா, அல்லது தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை மக்களிடம் தவறாக கொண்டு போய் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சேர்த்து கொண்டிருக்கிறாரா என்பதை பற்றி தான் நாம் மீண்டும் ஒரு முறை பார்க்க இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவிற்கு தேவைப்படுகிறதா அல்லது திமுகவிற்கு பாமக தேவைப்படுகிறதா? இது இரண்டுமே கேள்விதான். பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவிற்கு தேவைப்படுகிறதா என்றால் ஆமாம், தேவைப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவின் இன்றைய தேவையாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை திமுகவின் கூட்டணியில் சேர்த்து கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சியின் வருகையால திமுக இன்னும் சற்று பலம் பெறலாம். காரணம் என்ன அப்படின்னா, இப்பொழுது திமுக மிகவும் வலிமை இழந்திருக்கிறது. திமுகவிற்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்ற அந்த வாக்கு மீண்டும் அவர்களால் பெற முடியுமா என்றால் கண்டிப்பாக நூறு சதவீதம் வாய்ப்பில்லை. அப்படி ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்பட்டு விட்டது. முற்றிலுமாக மக்களிடத்திலிருந்து திமுக விலகி சென்று விட்டது. மக்கள் திமுகவை முற்றிலுமாக நிராகரித்து விட்டார்கள் இந்த மூன்று ஆண்டு ஆட்சியிலேயே. ஆகையால திமுக எப்படியாவது தமிழகத்தில் வலிமையாக இருக்கின்ற பாமகவை தங்களுடைய கூட்டணியில் இணைத்துக் கொண்டால் மீண்டும் தமிழகத்தில் நாம் வலிமையாகத்தான் இருக்கிறோம் என்பதை நிரூபித்து விடலாம் என்று திமுக எண்ணுகிறது. அதற்காக பாமகவை இழுக்க வேண்டும் என்று திமுக திட்டம் போடுவது உண்மை. அதற்கு பாமக இசைவு கொடுத்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
ஏனென்றால் இதை ரவீந்திரன் துரைசாமி பேச மாட்டார், அவர் நாவியபாரி. ஏனென்றால் அந்த ட்விஸ்டை வந்துட்டு அவர் இங்க உடைக்க மாட்டார். அது எல்லா காணொலிகளிலும் எல்லா மீடியாக்களிலும் அவர் பேசும் பொழுதெல்லாம் அது சஸ்பென்ஸாவே உள்ள போயிட்டே இருக்கும். அதைத்தான் இந்த செய்தி தொலைக்காட்சியிலும் அவர் பேசியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் கூட்டணிக்கு போகின்ற சூழ்நிலையில் இருக்கிறதா? பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்குகளில் மிக முக்கியமான இலக்காக இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி வேண்டும். அது பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற தொண்டர்களுக்காக அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்களுக்காக அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவிய நிறுவன தலைவருக்காக அல்ல. தமிழகத்தில் சீரழிந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்ற இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்களின் வாழ்வியலை உயர்த்த வேண்டும் என்றால், வாழ்வியலில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால், இந்த மண்ணின் மக்களை காக்க வேண்டும் என்றால், இந்த தமிழகத்தின் நிலையை மாற்ற வேண்டும் என்றால் தமிழகத்தில் பாமக ஆட்சிக்கு வர வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இந்த நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்றால் இருபத்தி ஆறில் பாமகவின் ஆட்சி இன்றியமையாதது மக்களுக்கு. இதற்கு தமிழ்நாட்டில் பாமகவின் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக நிர்ணயித்து அன்புமணி அவர்கள் தன்னுடைய வேலைகளை முடுக்கிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுகவுடன் பாமக கூட்டணி அமைத்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாமகவின் ஆட்சி என்று இவர்களால் சொல்ல முடியுமா? அதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை ஏற்றுக்கொள்வார்களா? இப்படி ஒரு கேள்வி தொண்டர்களிடமிருந்தும் எழும். ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய நிலைப்பாட்டில் சரியாக இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு ஒன்றுதான், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் வேண்டும். அது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் அமைய வேண்டும். அந்த தலைமையை டாக்டர் அன்புமணி ஏற்க வேண்டும். தமிழகத்தின் இன்றைய நிலை, இன்றைய அவலங்கள் நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மாற்ற தமிழகத்தில் அன்புமணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது மக்களின் குரலாகவும் அவர்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. இந்த மக்களை மடைமாற்றம் செய்வதற்கு ரவீந்திரன் துரைசாமியை போன்று இன்னும் பல அரசியல் வியாபாரிகள் இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில். இந்த அரசியல் வியாபாரிகளை வைத்துக் கொண்டு திராவிடத்தின் அடிவருடிகள், திராவிடத்திடம் கையேந்துகின்ற கையேந்திகள் மக்களின் வாழ்வியலை மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மடைமாற்றம் செய்து திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ ஜால்ரா அடிக்கின்ற வேலையை இவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிப்பதற்கு கூட திமுக இவர்கள் நேரடியாக மக்களை சந்தித்து மக்கள் தங்களுடைய விருப்பம் போல் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று, மக்கள் ஒட்டுமொத்தமாக மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பி அளித்த வாக்கால் இவர்கள் வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஏற்கனவே இவர்கள் வடநாட்டிலிருந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை கொண்டு வந்து அவருக்கு நானூறு கோடி பணம் கொடுத்து அவருடைய மூளையை வச்சுதான் இவங்க இங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அவருடைய மூளை தான் இங்க செயல்பட்டது. எப்படி செயல்பட்டது? தமிழ்நாட்டில் குறைந்தது ஐநூறுக்கும் மேற்பட்ட சமூக வலைதளங்களை உருவாக்கி அந்த சமூக வலைதளங்கள் மூலமாக தவறான பிரச்சாரங்களை முன்னெடுத்து அதை கொண்டு போய் மக்களிடம் பொய்யான செய்தியை சேர்த்து அந்த பொய்யான செய்தியை மக்கள் நம்பியதால மீண்டும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திமுகவுக்கு வாக்களித்தார்கள் மக்கள். இப்படிதான் திமுக ஆட்சிக்கு வந்ததை தவிர மக்கள் விரும்பி வாக்களித்து இவர்கள் வெற்றி பெறல. ஒன்று. அதே போன்று திமுக பல ஆயிரம் கோடிகளை செலவழித்து தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்கள். மக்கள் விரும்பி அவர்களே முன்வந்து நம்ம மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதல்வராக வர வேண்டும் என்று யாரும் வாக்களித்து ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கவில்லை. இதுவும் மறுக்க முடியாத உண்மை, இது வரலாற்றில் மறைக்கப்பட முடியாத உண்மையும் கூட. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பாக இவர்கள் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியில இல்லை. அப்போ நாடாளுமன்ற தேர்தல பொய்யையும் புரட்டையும் சொல்லி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. அந்த சூழ்நிலையில பாமகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்ததை திமுகவின் அடிவருடிகள் எல்லோரும் சேர்ந்து பாமகவின் மீது தவறான அவதூறுகளை பரப்பி அந்த கூட்டணியை பொருந்தா கூட்டணியாக மாற்றியது இந்த திமுகவின் அடிமை ஊடகங்கள். அதனாலதான் இவர்களால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்றத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்திலையும் வெற்றி பெற முடிந்தது. இல்லை என்றால் இவர்களால் வெற்றி பெற்றிருக்க முடியாது. மக்கள் இவர்களை விரும்பி வாக்களிக்கவே இல்லை. இவர்கள் கொடுத்த பணத்திற்கு மக்கள் வாக்களித்தார்கள். மக்களிடமிருந்து அதிகாரத்தை இவர்கள் விலை கொடுத்து வாங்கிதான் அதிகாரத்திற்கு வந்தார்கள். இது இன்னொரு முறை நடக்குமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அதனாலதான் பாமக திமுகவின் கூட்டணிக்கு தேவைப்படுகிறது. அதனால ரவீந்திரன் துரைசாமியை போன்று இன்னும் சில ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் எத்தனையோ கருப்பு ஆடுகள் இருக்கிறது. கருப்பு ஆடுகள் தொடர்ந்து திராவிடத்திற்கு அடிமைகளாக வேலை செய்பவர்கள். இந்த அடிமைகளை வைத்துதான் இந்த திமுக தொடர்ந்து இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்பே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் அவர்களுடைய எதிர்பார்ப்பு அறுபது சட்டமன்ற தொகுதி. அறுபது சட்டமன்ற தொகுதியில் பாமக வெற்றி பெற்று விட்டால் மட்டுமே தமிழ்நாட்டில் திமுகவோ அதிமுகவோ ஆட்சிக்கு வர முடியாது. அது எப்படி நீங்கள் அறுபது தொகுதியில் வெற்றி பெற்று விட்டால் உங்களால் ஆட்சிக்கு வந்துவிட முடியும் என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா? தமிழ்நாட்டில் தனியாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் நூற்று பதினெட்டு இடங்கள் வேண்டும். அந்த நூற்று பதினெட்டு இடங்கள் இல்லாமல் நீங்கள் வெறும் அறுபது இடங்களில் வெற்றி பெற்றுவிட்டால் உங்களால் எப்படி ஆட்சி அமைத்து விட முடியும் என்று பாமகவை பார்த்து தமிழகத்தில் இருக்கிற சாமானிய மக்கள் கூட கேள்வி எழுப்பக்கூடும். ஆனால் அந்த அறுபது இடங்கள் பாமகவிடம் சென்று விட்டால் இந்த இருவருமே அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது பாமக தான் அங்க வில்பவரோட நிற்கும். அப்ப பாமகவினுடைய தலைமையில ஆட்சி அமையும். பாமகவின் தலைமையில யார் வேண்டும் என்றாலும் கூட்டணியில சேர வாய்ப்பு இருக்கும். அந்த நிலைமையில தமிழ்நாட்டில் பாமகவின் தலைமையில் ஒரு முறை ஆட்சி அமைந்தால், கூட்டணி ஆட்சியே அமைந்தாலும் கூட தமிழ்நாட்டின் அவசியம் மிக்க தேவைகள் பல காத்திருக்கிறது. இதற்கெல்லாம் அப்பொழுது விடை கிடைக்கும். அன்புமணியை பார்த்து இன்று வரையில் ஏளனம் பேசிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ திராவிட அடிமைகளுக்கு அப்பொழுதுதான் பாடம் புகட்ட முடியும். அதற்கான காலம் கனிய வாய்ப்பு இருக்கிறது. அது மருத்துவர் அன்புமணியின் தலைமையில் நடக்க சாத்தியம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக இருந்தாலும் இருபத்தி ஆறாக இருந்தாலும் ரவீந்திரன் துரைசாமி பேசுவதை போல மற்ற பத்திரிகையாளர்கள் பாமகவை தேவையில்லாமல் சீண்டி தங்களை அவர்கள் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர பாமக ஒருபோதும் இனி திமுகவுடன் கூட்டணி சேர்வது என்பது வாய்ப்பில்லாத ஒன்று. அதை பேசுபவர்கள் மக்களை கோமாளி ஆக்குகிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். பாமகவை மக்களிடமிருந்து விலக்கி வைப்பதற்கு இந்த ஆயுதத்தை அவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் அறிந்து தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். தமிழகத்தின் இன்றியமையாத தலைவன் டாக்டர் அன்புமணி. எத்தனை தலைவர்கள் வேண்டுமென்றாலும் தமிழகத்தில் இருக்கலாம், ஆனால் அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அப்படி ஒரு ஆளுமையை நீங்கள் தமிழக மக்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள தவறினால் இனி ஒரு அன்புமணி கேள்விக்குறிதான். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.